வணக்கம், நான் உங்கள் மருத்துவன் பிரவீன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூலிகை கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ அதை ரொம்பவே பயன்படுத்துகிறாங்க, உடல் இளைக்கிறதுலேருந்து செரிமானத்துக்குன்னு. அப்புறம் வந்து சில வயதானவர்கள்லாம் இந்த கருஞ்சீரகத்தை டீ மாதிரி போட்டு குடிக்கிறாங்க. ஸோ கருஞ்சீரகத்தால் நிறைய பயன்கள் இருக்குது. அது வந்து அதை அந்த மூலிகை பற்றி நம்ம இன்றைக்கி வந்து கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். இந்த கருஞ்சீரகம் இந்தியா முழுக்க பல இடங்களில் பயிராகுது. இதோட டேஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா கசப்பு சுவையில் இருக்கும். இதோட வீரியம் பார்த்திங்கன்னா உஷ்ண வீரியம் தான். அதாவது இதை சாப்பிட்டோன்னா உடம்புக்கு சூடு தான் உண்டாகும். இதனால் என்னென்ன நோய்களை தீர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, கரப்பான். கரப்பானுங்கிறது தோல் நோய், அதுவும் மண்டையில் உருவாகிற கரப்பான், அதுக்கு ரொம்ப நல்லா வேலை பார்க்கும். அப்புறம் உடம்புல ஏற்படுற புண்கள், அதாவது ஆறாத புண், இதுக்கெல்லாம் நல்லா வேலை பார்க்கும். தலைநோய், அதாவது தலைவலி இல்லாட்டி தலை வந்து கனமாக இருக்கிறது, இந்த மாதிரி நோய்கள்லாம் தீர்க்கும். கண் நோய்களுக்கு ஒரு சிறந்த மருந்து. அப்புறம் சிரங்கு, சிரங்கு உடம்புல இருக்கிறதுனா அதெல்லாம் குணப்படுத்தும். குன்மம், குன்மம்னா அல்சர், இதை நம்ம ஒரு கரெக்டாக சாப்பிட்டு வந்தோம்னா குன்மத்தை சரி பண்ணும். மார்பு வலி, ஏதாவது பிடிப்புனால ஏற்படுற மார்பு வலி, இருமல், அப்புறம் வந்து வாந்தி ஒருத்தவங்க வந்துட்டே இருக்குன்னா அதை நிறுத்தும். ஏதாவது வீக்கம் இருந்ததுன்னா கை கை கால் வீக்கமோ இல்லை வந்து ஏதாவது விழா என்புல இந்த மாதிரி சைட்லலாம் வீக்கம் இருக்கிறப்போ இதை கொடுத்து வந்தோம்னா நல்லா வேலை பார்க்கும். அப்புறம் மஞ்சள் காமாலைக்கும் இந்த மருந்தை வந்து பயன்படுத்துகிறாங்க, அதாவது கருஞ்சீரகத்தை பயன்படுத்துகிறாங்க. இப்போ இது வந்து என்னென்ன நோய்களை தீர்க்கும்னு பார்த்தாச்சு. பட் வந்து இது என்னென்ன நோய்களுக்கு எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம சில குறிப்புகளை பார்க்கலாம். இந்த கருஞ்சீரக பொடியை காடி, அதாவது அவங்க வந்து காடிங்கிறது ரொம்ப நாள் புளிச்ச அரிசி காடி, இந்த மாதிரி வந்து புளிக்க வச்சு ஆறு மாதம் இல்லை ரெண்டு மாதம் இந்த மாதிரி புளிக்க வச்சு எடுப்பாங்க. அந்த காடியில் கலந்து குடித்தோம்னா குடற்புழுக்கள் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காடி யாரும் பயன்படுத்த முடியாத பட்சத்தில் நம்ம நீராகாரத்துலையும் கலந்து குடிக்கலாம். இந்த பழைய சாத தண்ணியில் கலந்து குடித்தாலும் புழுக்கள் வந்து வெளிப்படும். இந்த கிராமத்தில் இருக்கவங்க வயல்களில் வேலை பார்க்கும்போது ஏதாவது சின்ன சின்ன பூச்சி கடிகள், ஏதாவது நமக்கு என்னென்ன தெரியாத ஒரு பூச்சி கடிச்சிருந்ததுன்னா அதுக்கு வந்து இதே கருஞ்சீரகத்தை வெந்நீரில் மூணு நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் காலையில் மாலை ரெண்டு வேளையுமே சாப்பிட்றதுக்கு அப்புறம் சா குடிச்சு வந்தோம்னா அந்த நஞ்சு கடியோட வீரியம் வந்து குறைஞ்சி வரும். அடுத்ததாக பார்த்தோன்னா இதை நொச்சி நொச்சி இலைகள் எடுத்துகிட்டு அதை வந்து கஷாயம் வச்சு அது கூட இந்த பொடியை சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம்னா டயபிட்டிஸில், அதாவது மதுமேகத்தில் உண்டாகிற தோள்பட்டை வந்து பிடிச்சிருக்கும், ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்லுவாங்க, பெரிய ஆர்த்ரைட்டிஸ், அந்த மாதிரி அங்கே பிடிச்சிருக்க பிடிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதை குடிச்சிட்டு வந்தோம்னா ஜுரமும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தீராத தலைவலி இருக்கவங்க, இல்லை வந்து மூட்டு வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை உடம்புல அப்பப்போ வீக்கம் வருது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா கருஞ்சீரகத்தை வெந்நீர் விட்டு அரைச்சி தலையில் பட்டு போட்டாங்கன்னா அந்த தலைவலி வந்து சரியாயிரும். மூட்டு வீக்கம் இருக்கவங்க வந்து மூட்டில் பட்டு போடலாம். அதே மாதிரி வீக்கம் வேறு எங்கே நமக்கு சைடில் விழா என்பில் இந்த மாதிரி தொடையில் இல்லை கை கால்களில் இல்லை கால்கள் தொங்க விட்டுருக்கிறதுனால வர வீக்கம், இது எல்லாத்துக்குமே மேலே பற்று போட்டோன்னா இது வந்து நல்லாவே குறைஞ்சி வரும் வீக்கங்கள். அடுத்ததாக பார்த்தோன்னா ஆற்றுத்துமட்டிக்காய். ஆற்றுத்துமட்டிக்காய்ங்கிறது குமட்டிக்காய்ன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருக்கவும் செஞ்சுருப்பீங்க. அதாவது இப்போ இது நம்ம தர்பூசணி பழத்தை வந்து குட்டியாக இருக்க மாதிரி இருக்கும், அதே மாதிரி வரிகள் இருக்கும். இதை வந்து நம்ம நெருப்பில் வாட்டினோன்னா தான் அதுலேருந்து சாறு வரும். அந்தமாதிரி நெருப்பில் வாட்டி அந்த சாறு எடுத்து அந்த சாறு விட்டு கருஞ்சீரகத்தை அரைச்சி அதை இந்த விழாவோட இரண்டு பக்கங்கள்லையும் கீழே அந்த ரிப்ஸ் ரிப்கேஜுக்கு கீழே ரெண்டு பக்கமும் தடவி வந்தாங்கன்னா அதனால் வந்து கல்லீரல் வீக்கம், மண்ணீரல் வீக்கம் ரெண்டுமே சரியாகும். அது மட்டும் இல்லாமல் குடலில் தங்கியிருக்க புழுக்களும் வெளியே வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த கருஞ்சீரகத்தை பொடி பண்ணி அதை நல்லெண்ணெய் இல்லாட்டி வந்து தேங்காய் எண்ணெய் இதில் குழப்பி நம்ம தோல் நோய் இருக்கவங்க, கரப்பான் அதாவது அரிப்பு இருக்கவங்க, இல்லை வந்து சிரங்கு இருக்கவங்க, இது மேலெலாம் பூசி வந்தோன்னா நல்லாவே குறைஞ்சி வரும். பெண்களுக்கு உண்டாகும் மாதவிடாய் கோளாறுகளுக்கு இந்த கருஞ்சீரக பொடியை ஒரு கிராம் வீதம் தேன் இல்லை வெந்நீரில் சாப்பிட்டு வந்தாங்கன்னா மாதவிடாய் சீரடையும். அதே சமயம் அந்த மாதவிடாய் வலியும் குறைஞ்சி வரும். இந்த கருஞ்சீரகத்துலேருந்து மருத்துவ முறையில் ஒரு தைலம் பிரிப்போம். அந்த தைலம் வந்து தலைநோய், அதாவது இந்த தலைவலிக்கு, அப்புறம் வந்து மூக்கில் நீர் வடிகிறது, சைனோசைட்டிஸ், இடுப்பு வலி, இந்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து மேலே தடவி வந்தோன்னா ரொம்பவே நல்லா கேட்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தைலத்தை வந்து வெற்றிலையில் வச்சு தடவி சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆண்மை பெருகும். இவைகள் தான் கருஞ்சீரகத்தை வீட்டிலே பயன்படுத்தக்கூடிய ஒரு சில முறைகள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே காட்டும். நன்றி.